திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
யானை முகத்தான் பொறுவிடையான் சேய் அழகார் மான மணிவண்ணன் மாமருகன் மேல் திகழும் வெள்ளக்குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளான்.
ஆனை முகத்தானை அழகார் மருகன் மேல் நிகழும் குமிழ் மத விநாயகன் என் உள்ள கருத்தின் உளான்.
பதினொன்றாம் திருமுறை மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை. பாருங்க, விநாயகர் துதி குமரகுருபரர் அருளி செய்த கந்தர் கலிவெண்பா மூன்றாவது பாடல்.
திருச்செந்தூர்
இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சகலகலாவல்லி மாலையை பாடுவோம். மூணாவது பாடலை நம்ம தினந்தோறும் சகலகலாவல்லி மாலையும் கந்தர் கலி வெண்பாவையும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த நவராத்திரி திருநாளில் குமரகுருபரர் அருளி செய்த கந்தர் கலிவெண்பா, யாரெல்லாம் குழந்தைங்க இன்னும் பேசலை, நல்லா திக்குவாயா அப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த கந்தர் கலி வெண்பாவை தினந்தோறும் குழந்தைங்களுக்கு பாடுறத கேட்க வைங்க.
கலிவெண்பா பாடத்தை
நல்லா குழந்தைங்க பாடும். சகலகலாவல்லி மாலையை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க, கேட்க வைங்க. நல்ல படிப்பு திறன் வளரும். அவர் பாருங்கள் எவ்வளோ மொழிகளெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக காசிராஜனாண்ட இந்த பாடல், இந்த சரஸ்வதி ஆண்ட இந்த பாடலை பாடி அவர்கிட்ட பேசும் அந்த மொழித்திறனை வாங்கிக்கினார்.
முகலாய மன்னன் முகலாய மன்னன்
இப்போ நாம் கந்தர் கலிவெண்பா, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போகிற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாயன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாய் எஞ்சாத.
அன்று சுகமாய் இருக்கும் தனிப்பொருளாய்
இந்த கந்தர் கலி வெண்பாவை பார்த்து சகலகலாவல்லி மூன்றாவது பாடல். அளிக்கும் செழும் தமிழ்த்தெல் அமுது ஆர்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும் வடிக்கு என்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவி மழை சிந்த கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலாவல்லியே. இதுக்கான உரையை பார்ப்போம். கலைமகளே, பல நூல்களையும் வாசித்து தெளிந்த புலவர்கள் தங்களை போற்றி பாடுகிறார்கள்.
வாசித்து தெளிந்த புலவர்கள் தங்களை பாடுகின்றார்கள்.
கவிதைகளை மழை போல் பொழிகிறார்கள்.
கவிதைகளை மழை போல் பொழிகிறார்கள்.
தங்கள் திருவுள்ளம் கொண்டு அவற்றை கேட்டு மகிழ்கிறார்கள்.
தாங்கள் தாங்கள்
தோகை விரிக்கும் மயிலை போன்றவரே, செழுமையான தெளிய அமுதத்தை போன்ற தமிழை அளிப்பவரே, அந்த தமிழை சுவைத்து தங்களுடைய அருளாகிய கடலில் நான் குளிக்கும் நாள் என்றைக்கோ. அனைத்தும் கலை அனைத்து கலைகளுக்கும் அரசியே தங்களை வணங்குகிறேன்.
கலைகளுக்கும் கலைகளுக்கும் அரசியே தங்களை வணங்குகிறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக நம்ம குமரகுருபரர் அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடினீங்கன்னா அனைத்து கலைகளுக்கும் அரசியான அந்த சரஸ்வதி நம்மளுக்கு அள்ளி கொடுப்பா தமிழை. அளிக்கும் செழுந்தமிழ் தெல்லமுதார்ந்த உன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெல்லி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு கலிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெல்லமுதார்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெல்லி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு கலிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. இந்த தினந்தோறும் இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. சரஸ்வதி நவராத்திரி நாளில் தினந்தோறும் பூஜை பண்ணி விளக்கேற்றி வச்சு உங்களுடைய வேண்டுதலை கூறுங்க. எனக்கு கல்வி சிறக்கணும், எனக்கு வேலை தொழிலெலாம் நல்லா நடக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்களாம் படித்த படிப்புக்கு நல்ல வேலையும் திறமையும் வாங்கி கொடுக்கக்கூடியவங்க சரஸ்வதி கடாட்சம் தான் முக்கியம். சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் தானாக வரும். இந்த பாடலை எல்லாம் கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.